எப்ப இந்த துணி கடைக்கு போய் துணி எடுத்துட்டு வரைக்குள்ள போதும் போதும் ஆயிரும். என்ன கூட்டம் என்ன கூட்டம். தள்ளுபடின்னு சொல்லிடக்கூடாது. எங்க தான் பணத்தை கட்டி வச்சிருப்பாவளோ தெரியாது. கூட்டம் கூட்டமெல்லாம் வந்து சேர்ந்துடுறவ கடைக்கு. நம்மளே வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை தான் துணி எடுக்கும். அதையாவது நிம்மதியா எடுக்க விடாவளா? என்ன கூட்டம் என்ன கூட்டம் எப்பப்பா.
எல்லாரும் வந்து துணி எடுக்கணும்னு தான் அவன் தள்ளுபடியே போடுகான். இவைய மட்டும் தள்ளுபடி விலையில போய் துணி வாங்கிட்டு வருவாங்களாம், வேற ஒருத்தரும் போகப்படாதான்.
என்ன மாமியார மருமகளும் ஜோடி போட்டுட்டு வெளியில போயிட்டு வர மாதிரி இருக்கு.
பரிமளக்கா கண்ணு போடாங்க, பொங்கல் முடியது வரைக்குமாவது நானும் என் மாமியாரும் சண்டை போடாம இருக்கோம்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டா? மாமியாரே மருமகளையும் ஒத்துமையை பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பொங்கல் முடியுது வரைக்கும் இல்ல, வாழ்க்கை ஃபுல்லா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா தான் இருக்கணும்.
ஏக்கா அது நடக்குமானு தெரியல, அட்லீஸ்ட் பொங்கல் முடியது வரைக்குமாவது சண்டை போடாம இருக்க முயற்சி பண்ணுவோம்.
ஏன் மருமகளை இப்படி சொல்லுங்க? ஏன் வாழ்க்கை ஃபுல்லா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்க முடியாதோ?
அது எப்படி எத்தே முடியும்? உங்க வாயும் சும்மா இருக்காது, என் வாயும் சும்மா இருக்காது, அப்புறம் எப்படி நமக்குள்ள சண்டை வராம இருக்கும் சொல்லுங்க.
என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் கூட கூட பேசிட்டு சண்டை போடாம இருக்க முடியும்னா இருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதானே? தேவையில்லாம ஏன் பேசிட்டு இருக்கா?
யாரு நான் தேவையில்லாம பேசிட்டு இருக்கேனா? நீங்க தான் தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறீங்க.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
ஆமா, நான் என்ன பரிச்சை பேப்பர்ல என்னைய திருத்ததுக்கு?
ஐயையோ, இப்பதானே ஒத்துமையா இருக்காவனு சந்தோஷப்பட்டோம், அதுக்குள்ள கடந்து சண்டை போட்டு கிடக்காவ. இவே சண்டை போடைக்கு காரணமே தேவையில்ல போலக, தேவையில்லாமலாம் சண்டை போட்டு இருக்காவ.
எனக்கு என் வீட்டுக்காரருக்கு 2000 ரூபாய்க்கு துணி எடுத்திருக்கிறிய, உங்க மோளுக்கும் மாப்பிள்ளைக்கு மட்டும் 10,000 ரூபாய்க்கு துணி எடுத்திருக்கிறிய. நீங்க முதல்ல திருந்துங்க, அதுக்கப்புறம் என்ன திருத்தலாம்.
ஏக்கா சாந்தாக்கா சின்ன பொண்ணு, வீட்டுக்குள்ள போய் பேசுங்க, வெளியில இருந்து பேசாங்க, எல்லாரும் பாத்துக்கிட்டே இருப்பாவ. பரிமளா, இது மாமியாருக்கு மருமகளுக்கும் உள்ள பிரச்சனை, நீ இதுல தலையிடாத பாத்துக்க. ஏக்கா நான் ஒன்னும் தலையிடலக்கா, நீங்க வீட்டுக்குள்ள போய் பேசுங்க, வெளியில இருந்து பேசினா நாலு பேர் பாப்பாவில்ல, அதை தான் சொன்னேன். அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது. இவைய சொன்னா கேட்க மாட்டாவ, நம்ம முதல்ல இடத்த காலி பண்ணிட வேண்டியதான். உனக்கு என் மூளுக்கு ஒரே மாதிரி துணி எடுக்க, நீ என் மூளை ஒண்ணும்?
ஏன் உங்க மோளை விட நாங்க எந்த விதத்துல குறைஞ்சிட்டோமா? வேளா விலைக்கு சோறு காப்பி எல்லாம் நான் செஞ்சு கொடுக்கணும். அவிய மோளுக்கு மட்டும் விலை கூடின துணி எடுத்து கொடுப்பாவலாம், நமக்கு மட்டும் விலை குறைஞ்ச துணி எடுத்து தருவாங்களாம்.
ஆமாட்டி, அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கப்போ.
என்னால என்ன செய்ய முடியும்னு தானே கேட்கறிய? அதனால தான் உங்களுக்கே தெரியாம எனக்கும் என் புருஷனுக்கும் ஏற்கனவே 20,000 ரூபாய்க்கு துணி எடுத்து வச்சிருக்கேன்.
மருமலை, பரிமளா போயிட்டாளா பாரு.
எத்தே அவிய போய் அரை மணி நேரம் ஆச்சு.
என்ன மருமலை, இதை முதல்ல சொல்ல மாட்டியா? அவதான் போயிட்டால, நம்ம எதுக்கு தேவையில்லாம இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம்?
இல்லத்தே, சண்டை போடக்கூடிய இன்ட்ரெஸ்ட்ல அவியல நான் பார்க்கவே இல்லை.
ஆமா மருமலை, சண்டை போடும்போது உனக்கும் உன் புருஷனுக்கும் 20,000 ரூபாய்க்கு துணி எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, உண்மையா?
20,000 ரூபாய்க்கு துணி எடுக்க என்னட்டையா அதத்தே பணம்? நான் சும்மா ஒரு ஃப்ளோல சொன்னேன்.
சண்டைக்காண்டி தான் சொன்னியா? சரி சரி, நான் என்னமோ உண்மையிலே எடுத்து வச்சிருக்கிறியோன்னு நினைச்சிட்டேன். நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாலே இவளுக்கு பிடிக்காது, வந்து கண்ணை போட்டுருவாள். மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்காளோ சண்டை போடாம இருக்காளோ நீ. அதனாலதான் அவளுக்கு முன்னாடி வச்சு சண்டை போட்டேன். இல்லைன்னா எங்க போயிட்டு வரியா, என்ன துணி எடுத்துட்டு வரியா, யாருக்கு எவ்வளவு துணி எடுத்தியா, எல்லா டீட்டெயிலும் இப்ப நம்மள்ட்ட இருந்து கேட்டுட்டே இருப்பா. சரி சரி வா மருமலை, வயிறு நல்லா பசிக்கு, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு துணியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடையில அந்த லைட் வெளிச்சத்துல வச்சு பார்க்கும்போது நல்லா தான் இருந்து, வீட்டுல வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியணும்ல. மருமலை சீக்கிரம் ஏழு போல பாத்த போட்டு கொண்டு வா, சாப்பிடுவோம்.
இந்த ஒரு 5 நிமிஷத்துல போட்டு கொண்டு வந்துடுறேன். எத்தே இந்தாங்க மணமணக்கும் மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடுங்க.
மீன் குழம்பு வாசனை ஆளையே தூக்குத. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். என்ன பசி. மருமலை நீயும் போய் சாப்பாடு போட்டுட்டு வா, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எத்தே நீங்க இங்க உட்காந்து சாப்பிடுங்க, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வேலையை முடிச்சிட்டு கிச்சன்ல இருந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? சரி மருமலை.
M M M M M M M M. எப்பா மீன் குழம்புனா மீன் குழம்பு தான். மீன் குழம்பு வச்சு சோறுங்க சுகமே தனிதான்.
எம்மோ பாட்டி.
மோளே வந்துட்டியா? வா வா வா. உனக்கு தான் ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. வா வந்து உட்காரு. பட்டுக்குட்டி, என் செல்லக்குட்டி எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் மக்களே. சாப்பிட்டியா? ஏமா ஸ்னேகா, நீ சாப்பிட்டியா? சாப்பாடு போட்டு கொண்டு வர சொல்லட்டா ரெண்டு பேருக்கும்?
ஏம்மா வேண்டாம்மா, நாங்க சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
அப்படியா? சரி மோளே. ஆமா, என்ன துணியெல்லாம் உன்ன காண்ல கையை வீசிட்டு வந்திருக்கா? 4 நாள் தங்கணும்னு சொன்னோம்ல, 4 நாள் தங்கைக்கு துணி ஒண்ணு எடுத்துட்டு வரலையா? மாப்பிள்ளை எங்க? மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வரல?
ஏம்மா துணியெல்லாம் வீட்டில் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேம்மா. உங்க மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கான், அதனாலதான் இன்னைக்கு லீவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் வேலையை முடிச்சிட்டு சாயங்காலம் துணியெல்லாம் எடுத்துட்டு வாரேன்னு சொல்லியிருக்காருமா.
ஓ அப்படியா? சரி சரி சரி. நான் என்னடா சும்மா கையை வீசிட்டு வந்தோடனே நாளைக்கே கிளம்பி பேரையோனி பார்த்தேன்.
அது எப்படிம்மா நிக்காம போவேன்? பொங்கலுக்கு எனக்காண்டி ஆசையா புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருப்பீங்க, பண்டம் பலகாரம் எல்லாம் செஞ்சு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் 4 நாள் இருந்து சாப்பிட்டுட்டு பார்சல்லாம் கட்டிட்டு போண்டாமா?
இவ ஒருத்தி இப்பதான் வந்திருக்கா, வந்தோடனே பார்சல் கட்டி நிக்கா. உன் அன்னைக்கு அதுல தான் விழுந்துற போது, மெதுவா பேசு. அதெல்லாம் நீ போகும்போது எல்லாம் நான் கரெக்டா தருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு, சரியா?
ஆ சரிம்மா. ஆமா அண்ணி எங்க வந்ததுல இருந்தே காணோம்.
அவ கிச்சன்ல இருப்பா, போய் பாரு. பட்டுமா நீயும் போய் அத்தையை போய் பாரு. அத்தைட்ட நிறைய பண்டம் இருக்கு, பண்டம் தருவா, வாங்கி சாப்பிடு.
சரி பாட்டி.
சம்மந்தி எப்படி இருக்கிறியா? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி. நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னது இது, ஒரு கரும்பு காட்டையே கொண்டு வந்திருக்கிறியா?
இல்ல சம்மந்தி, ஊர்ல நமக்கு நல்லா தெரிஞ்ச பையன் தான் கரும்பு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். அவன்கிட்ட ஒரு 3 கரும்பு தான் கேட்டேன். அவன் ஒரு கெட்டாட்டு தூக்கிட்டு போங்கன்னு சொல்லி தந்து விட்டுட்டான். சரி, இந்த பொங்கலுக்கு சம்மந்தி வீட்டு தானே போறோம், அங்க பிள்ளை எல்லாம் வருமா, எல்லாரும் இருந்து சாப்பிடலாம்ல, அதான் ஒரு கட்டை அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம்.
அதுக்காண்டி அவ்வளவு தூரத்துல இருந்து ஒரு கட்டு கரும்பை ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறியா? முதல்ல சொல்லியிருந்தேன்னா என் பையன் சொல்லி வண்டி எடுத்துட்டு வர சொல்லிருக்கோம்ல. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எவ்வளவு நேரம் இப்படி கரும்பை தூக்கிட்டே இருப்பியா? கரும்பு கீழே வைக்க வேண்டியதானே?
அட ஆமா, நம்ம ஏன் கரும்பு எப்படி தூக்கி வச்சுட்டு நிக்கோம்? அதான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, கீழே வச்சிடலாம்ல.
சம்மந்தி ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? சின்ன பொண்ணு சாப்பாடு கொண்டு வர சொல்லட்டா?
இல்ல சம்மந்தி, நாங்க சாப்பிட்டுட்டு தான் வரோம். ஆமா சின்ன பொண்ணு எங்க?
சின்ன பொண்ணு உள்ளதா இருக்கா, போய் பாருங்க.
ஆ சரி சம்மந்தி.
சொந்தக்காரையெல்லாம் வந்த பிறகு தான் பொங்கல் ஆரம்பிச்ச மாதிரியே இருக்கு. இந்த பொங்கலை எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா கொண்டாடணும்.
Tamil Cartoon கலாட்டா நேயர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இந்த பொங்கலை குடும்பமாக இணைஞ்சி எங்கள் வீட்டில் கொண்டாட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமா மக்களே, பொங்கல் வீடியோலாம் வரும், மறக்காம பாருங்க.